தமிழ் இலக்கியத்தில் சில வினாக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். தமிழ் ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார், ராமலிங்கம் பிள்ளை என்பதை இதுதான் நம் ராமலிங்கனார் என்று சொல்லுவோம். நாமக்கல் கவிஞர். நாடகத் தந்தை என்று அழைக்கப்படுவர் பம்மல் சம்பந்தம். நாடக பேராசிரியர் என்று அழைக்கப்படுவர் சங்கரதாஸ் சுவாமிகள். ரெண்டுக்கும் வேறுபாடு தெரிஞ்சுக்கணும். மணநூல் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் சீவக சிந்தாமணி. ஏன்னா சீவகன் 8 மனைவிகளை திருமணம் செய்து இறுதியில் துறவரம் பூணுவதாக சொல்லக்கூடிய நூல். எனவே அது மணநூல் என்று பெயர் சீவக சிந்தாமணிக்கு. கூத்தராற்றுப்படைக்கு மலைபடுகடாம் என்று ஒரு பெயர் உண்டு. மலைபடுகடாம் மாதுரத்து எம்ப என்று அந்த கூத்தராற்றுப்படையில் வருவதனால அதனுடைய பெயர் மலைபடுகடாம் ஆயிற்று. நெஞ்சாற்றுப்படை முல்லைப்பாட்டு 103 அடிகளை கொண்டது. குட்டு தொல்காப்பியம் என்று சொல்லக்கூடியது தொன்னூல் விளக்கம். அது தொல்காப்பியத்தினுடைய நிறைய நுணுக்கங்களை தொன்னூல் விளக்கத்தை நாம் காண முடிகிறது. சமண காப்பியங்கள் என்று சொல்லக்கூடியது ஐஞ்சிறு காப்பியங்கள் ஐந்தும் சமண காப்பியங்கள் தான். வேளாண் வேதம் என்று சொல்லக்கூடியது நாலடியார். சின்னூல் சிறிய நூல் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகண்டு தான் நேமிநாதம். முதுமொழி என்று சொல்லக்கூடியது பழமொழி. இதை போன்ற சில நுணுக்கமான செய்திகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நிறைய செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் உள்ள வேறுபாடுகளும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாடக தந்தை, நாடக பேராசிரியர் வேறுபாடு தெரிந்து கொள்ள வேண்டும். கூத்தராற்றுப்படை என்பது ஆற்றுப்படை நூல்கள் எத்தனை நூல்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை போன்று நீங்கள் தெரிந்து கொண்டு பயிற்சி எடுத்தால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.